நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளில் வெல்வோம் என பாஜக தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்தாலும் பல்வேறு மாநிலங்களில் அக்கட்சிக்கு கடும் நெருக்கடி இருப்பதை கள நிலவரங்கள் காட்டுகின்றன. குறிப்பாக மோடி, அமித்ஷாவின் சொந்த மாநிலமான குஜராத் தொடங்கி பல மாநிலங்களில் பாஜகவில் பகிரங்கமாக வெடித்திருக்கும் கோஷ்டி பூசல் அந்த கட்சிக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களில் எல்லாம் மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் என பிரதமர் மோடி கூறி வந்தாலும் இந்த தேர்தலில் பாஜக இருநூறு தொகுதிகளை கூட வெல்ல முடியாது என காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திட்டவட்டமாக கூறுகின்றன. எதிர்க்கட்சிகளின் இந்த விமர்சனத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பல்வேறு மாநிலங்களில் பாஜக நெருக்கடிகளை சந்தித்து வருகிறது. குறிப்பாக பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சொந்த மாநிலமான குஜராத்திலேயே பல தொகுதிகளில் பாஜகவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. வேட்பாளர் பட்டியல் வெளியிட்ட உடனேயே குஜராத் பாஜக அலுவலகத்தை அந்த கட்சியினரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியது கோஷ்டி பூசலை அம்பலப்படுத்தியது. வதோதரா மற்றும் சபர்காந்தா தொகுதிகளுக்கு அறிவிக்கப்பட்ட பாஜக வேட்பாளர்கள் எதிர்ப்பு காரணமாக தேர்தலில் போட்டியிட முடியாது என விலகிவிட்ட நிலையில் ராஜ்கோட் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஒன்றிய அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலாவும் கடும் எதிர்ப்பு சந்தித்து வருகிறார். ராஜ்புத் மன்னர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பெண் கொடுக்கும் அளவுக்கு அவர்களுடன் நெருக்கமாக இருந்ததாக ரூபாலா பேசியதற்கு குஜராத்தில் கணிசமாக உள்ள ராஜபுத்திரர்கள் உள்ளிட்ட சத்திரிய சமூகத்தினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். புருஷோத்தம் ரூபாலாவை பாஜக திரும்பப் பெறாவிட்டால் நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபடப் போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதனால் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் ஹரியானாவில் பாஜக நெருக்கடியை சந்திக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவின் மகன் ராகவேந்திராவை ஷிமோகா தொகுதியின் வேட்பாளராக பாஜக அறிவித்ததற்கு அந்த கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் துணை முதலமைச்சருமான ஈஸ்வரப்பா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அவரை சமரசப்படுத்தும் அமித்ஷாவின் முயற்சி தோல்வியில் முடிந்த நிலையில் ஷிமோகா தொகுதியில் எடியூரப்பா மகனை எதிர்த்து சுயேட்சை வேட்பாளராக களம் இறங்கியுள்ள ஈஸ்வரப்பா பாஜகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளார். இதுபோலவே பெங்களூரு வடக்கு, பில்காம், மைசூரு உள்ளிட்ட ஆறு தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்களுக்கு கட்சிக்குள்ளேயே கடும் எதிர்ப்பு நிலவுகிறது. முன்னாள் ஒன்றிய அமைச்சர் சதானந்த கவுடா, சி டி ரவி உள்ளிட்ட பாஜகவின் அறிந்த முகங்களே போர்க்கொடி தூக்கியிருப்பதால் கர்நாடகத்தில் பாஜகவுக்கு நெருக்கடி அதிகரித்துள்ளது. மராட்டிய மாநிலத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியதில் இருந்தே நெருக்கடியை எதிர்கொண்டு வரும் பாஜக ஒரு வழியாக ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் ஆகியவர்களுடன் தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்தாலும் இந்தியா கூட்டணி கட்சிகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறி வருகிறது. இதனால் மராட்டிய துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் மீதான அதிருப்தியால் பாஜகவில் இருந்து வெளியேறிய மூத்த தலைவர்களை மீண்டும் கட்சிக்கு இழுக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது.
பட்னவிஸ் மீது குற்றம் சாட்டி பாஜகவில் இருந்து விலகி தேசியவாத காங்கிரசுக்கு சென்ற ஏக்நாத் கட்சேவை மீண்டும் பாஜகவில் சேர்க்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் ஜல்கான் தொகுதியில் வாய்ப்பு கிடைக்காத பாஜகவின் தற்போதைய எம்பியான உன்மேஷ் பட்டேல் அந்த கட்சியில் இருந்து விலகியுள்ளார். உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவில் உம்னேஷ் இணைய இருப்பது பாஜகவுக்கு ஜல்கான் தொகுதியில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல பீகாரில் ஒருபுறம் நிதிஷ்குமார் மீதான மக்களின் நம்பிக்கை இழப்பு கவனம் பெற்றுள்ளது. மறுபுறத்தில் பாஜக எம்பியாக அஜய்குமார் நிஷாந்த் கட்சியை விட்டு வெளியேறி காங்கிரஸில் இணைந்துள்ளார். ஏற்கனவே ராஜஸ்தானைச் சேர்ந்த ராகுல் கஸ்வான், ஹரியானாவைச் சேர்ந்த பிரிஜேந்திர சிங் ஆகிய பாஜக எம்பிக்களும் அந்த கட்சியில் இருந்து வெளியேறி காங்கிரஸில் இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜக வலுவாக உள்ள ராஜஸ்தானில் அந்த கட்சி எம்பி வெளியேறி காங்கிரஸில் இணைந்தது பாஜகவுக்கு அம்மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை காட்டுவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். உட்கட்சி பிரச்சினைகள் ஒருபுறம் இருக்க, வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரி போராட்டம் நடத்தி வரும் பஞ்சாப் விவசாய சங்கங்கள் அந்த மாநிலத்தில் பாஜகவுக்கு எதிரான நேரடி பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளன. சுவரொட்டிகள், துண்டு பிரசுரங்கள் என மாநிலம் முழுவதும் பாஜகவுக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபட விவசாயிகள் திட்டமிட்டிருப்பதால் பஞ்சாபில் கடந்த முறை பாஜகவுக்கு கிடைத்த இரண்டு தொகுதிகளும் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.